இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கை முறையாக பராமரிக்க வேண்டும், போதிய அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என விளையாட்டு வீரர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தின் பெரிய உள் விளையாட்டு அரங்கமாக இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம் உள்ளது. இந்த அரங்கில் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி உள்ளிட்ட போதிய அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தரப்படவில்லை என்பது விளையாட்டு வீரர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. மேலும் விளையாட்டு அரங்கம் பராமரிப்பின்றி குப்பை கூளங்களால் நிரம்பியுள்ளது. கழிவுநீர் குழாய்கள் அங்கங்கு அடைப்புகள் ஏற்பட்டு கழிவுநீர் வழிந்து பொதுமக்கள் நடந்து செல்லும் பாதையில் பாய்ந்து ஓடுவதால் துர்நாற்றம் வீசி சுகாதாரமற்ற சூழ்நிலை உருவாவதோடு நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் ஏற்படுகிறது. இந்த இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தின் நுழைவு வாயிலில் நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் முகத்தை சுழித்தபடி நடந்து செல்லும் அவல நிலையும் உள்ளது. எனவே புதுச்சேரி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தை அரசு உடனடியாக பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு தூய்மையாக மாற்றிடவும் அடிப்படை வசதிகளை செய்து தரவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விளையாட்டு வீரர்களும் பொதுமக்களும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.